Kumbakonam Kumbakonam சொன்னா எல்லாருக்குமே தெரியும், கோயில் நகரம். இந்த கோயில் நகரத்துல நீங்களும் ஒரு இடம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உடனே Thiruvidaimaruthur வாங்க, Rajan Nagar ஐ வந்து விசிட் பண்ணி பாருங்க. Kumbakonam to Mayiladuthurai ரோட்ல வெறும் எட்நூறு மீட்டர்ல தான் நம்ம Rajan Nagar வந்து அமைஞ்சிருக்கு. இடம் வாங்கின கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி வந்து வீடு கட்டலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த சைடும் பாருங்க எத்தனை வீடுகள் வந்து கட்டிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ரெடியா வந்து ஒரு வீடு வேணும்னா கூட இவங்க வந்து வீடு கட்டியும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வர உங்களுக்கு பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்றதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க. வெறும் ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே உங்களுக்கு Thiruvidaimaruthur ரயில்வே ஸ்டேஷனுக்கு Thiruvidaimaruthur பஸ் ஸ்டாப் இருக்கு. உங்களுக்கு மகாலிங்க சுவாமி கோயில் இருக்கு, அது ஒரு ஃபேமஸான கோயில். நம்ம Rajan Nagarல இருந்து வெறும் பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துல நம்ம Kumbakonam ரீச் ஆயிடலாம். Kumbakonam ரீச் ஆயிட்டே உங்களுக்கு Kumbakonam railway station, bus stand, உங்களுக்கு அங்கேயே நிறைய ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படின்னு எல்லாமே இருக்கு. எல்லா இடத்துலயும் உங்களுக்கு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு அந்த ரேஞ்ச் தான் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம Rajan Nagarல மட்டும் தான் உங்களுக்கு nine hundred per square feet வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இங்க ஒரு கஸ்டமர் வீடு கட்டி குடி வந்துட்டாங்க. துணிலாம் கூட காஞ்சிட்டு இருக்க பாருங்க. அந்த அளவுக்கு நம்ம Rajan Nagarல பிளாட்ஸ் எல்லாமே சீக்கிரமா புக் ஆயிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட். தார் சாலைகள் கொடுத்துருக்காங்க, இபி ஃபெசிலிட்டி இருக்கு, செக்யூரிட்டி கேமரா கூட கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லா காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு முப்பது அடியிலேயே நல்ல குடிநீர் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான ரியல் எஸ்டேட் வீடியோ பண்றதுக்காக நம்ம கும்பகோணத்துல தான் இருக்கோம். நம்ம கும்பகோணத்துல இருந்து வெறும் எட்டு கிலோமீட்டர் Thiruvidaimaruthurல ரம்யா ரியல் எஸ்டேட் அவங்களோட Rajan Nagar ஐ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, நம்ம Kumbakonam to Mayiladuthurai ரோடு ரொம்ப பீக்ல உள்ள ரோடு. இந்த ரோட்ல நிறைய ரியல் எஸ்டேட் கம்பெனிஸ் வந்து லேஅவுட் போட்டு நிறைய மக்களும் தேடிட்டு இருக்காங்க இந்த இடத்துல இடம் வாங்குறதுக்கு. நம்ம Thiruvidaimaruthurல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கோவில் இடம் இருந்தாங்க. அந்த கோவில் இடத்துல இருக்கிற ஒரே பட்டா இடம் இதுதான். அந்த இடத்துல நல்லா தேடி பிடிச்சி ஒரு சென்டரான இடத்துல நம்ம Rajan Nagar வந்து போட்டிருக்காங்க. Kumbakonam to Mayiladuthurai ரோட்ல வெறும் எட்நூறு மீட்டர்ல தான் நம்ம Rajan Nagar வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ எட்நூறு மீட்டர்லயே உங்களுக்கு பஸ் ஸ்டாப் இருக்கு. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே நம்ம Rajan Nagarக்கு வந்துடலாம். ஸோ நம்ம Rajan Nagarல பாத்தீங்கன்னா நிறைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா உங்களுக்கு சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வர ப்ராப்பர்ட்டி எல்லாமே பிரிச்சிருக்காங்க. நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு ஃபுல் டீட்டெயிலே பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. வாங்க. நம்ம Rajan Nagarல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறரை ஏக்கர்ல வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நூத்தி முப்பத்தாறு பிளாட்டுங்க மொத்தம். அதுல பிப்டி பர்சன்ட் வந்து ஆல்ரெடி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த பிப்டி பர்சன்ட் மீதி இருக்கிறதுல உங்களுக்கு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வரையும் இவங்க வந்து பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி Thiruvidaimaruthurல மோஸ்ட்லி வந்து கோயில் இடம் தாங்க அதிகம். அதுல உங்களுக்கு பட்டா இடமா பார்த்து உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நீங்க வேற எங்கேயாவது போய் வாங்கணும்னு நினைச்சா கூட கோயில் இடமா தான் இருக்கும். அங்க வாங்கி நீங்க ஏமாந்துடாதீங்க. டேரக்டா நம்ம Rajan Nagar வாங்க. நல்லா உங்களுக்கு டெவலப் பண்ணிருக்காங்க. உள்ள அமினிட்டிஸ்ன்னு சொல்ல போனா உங்களுக்கு தார் சாலைகள் கொடுத்திருக்காங்க, இபி ஃபெசிலிட்டி இருக்கு, செக்யூரிட்டி கேமரா கூட கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு உள்ள காம்பவுண்ட் வால் கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு முப்பது அடியிலேயே நல்ல குடிநீர் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி உள்ள பேசிக்கா என்னென்ன அம்யூனிட்டிஸ் எல்லாம் வேணுமோ எல்லாமே உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ நம்ம Rajan Nagarல இடம் வாங்கின கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி வந்து வீடு கட்டலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த சைடும் பாருங்க எத்தனை வீடுகள் வந்து கட்டிட்டு இருக்காங்க. பின்னாடி அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா வந்து வீடு வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடிகிற ஸ்டேஜுக்கு வந்து அங்க ஒரு மூணு வீடு இருக்கு. இது மாதிரி நிறைய வீடுகள் வந்து வாங்கின கஸ்டமர்ஸ் கட்டிட்டு இருக்காங்க. இங்க ஒரு வீடு வந்து உங்களுக்கு கட்டி இவங்களே சேலும் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ரெடியா வந்து ஒரு வீடு வேணும்னா கூட இவங்க வந்து வீடு கட்டியும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இடமா வேணாலும் அவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ரெண்டுத்துக்குமே வந்து பேங்க் லோனுமே அவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க. பேங்க் லோனை கேட்டீங்கன்னா நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வர உங்களுக்கு பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்றதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க. ஸோ வெறும் ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே உங்களுக்கு Thiruvidaimaruthur ரயில்வே ஸ்டேஷனுக்கு Thiruvidaimaruthur பஸ் ஸ்டாப் இருக்கு. உங்களுக்கு மகாலிங்க சுவாமி கோயில் இருக்கு, அது ஒரு ஃபேமஸான கோயில். அது மட்டும் இல்ல, நம்ம Thiruvidaimaruthur சுத்தி தாங்க உங்க நிறைய நவகிரக கோயிலும் இருக்கு. ஸோ நவகிரக கோயில்னு சொல்ல போனா உங்களுக்கு சூரியனார் கோயில் இருக்கு, ராகுஸ்தலம் இருக்கு, கஞ்சனூர் கோயில் இருக்கு. நிறைய நவகிரக கோயிலுக்கு நடுவுல தான் நம்ம rajan nagar வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம Rajan நகர்ல இருந்து வெறும் பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துல நம்ம Kumbakonam ரீச் ஆயிடலாம். Kumbakonam ரீச் ஆயிட்டே உங்களுக்கு Kumbakonam railway station, bus stand, உங்களுக்கு அங்கேயே நிறைய ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படின்னு எல்லாமே இருக்கு. ஸோ நம்ம கும்பகோணத்தை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. வெறும் எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அங்க நம்ம Rajan நகர்ல இருந்து Kumbakonam ரீச் ஆகிறதுக்கு. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் உங்களுக்கு நூத்தி முப்பத்தாறு பிளாட்ஸ் வந்து போட்டிருக்காங்கன்னு சொல்லி. ஆல்ரெடி பாதி பிளாட்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ மீதி உள்ள ஃபிஃப்டி பர்சன்ட் பிளாட்ஸுக்கு உங்களுக்கு என்ன பிரைஸ் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெறும் தொள்ளாயிரம் ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, நைன் ஹண்ட்ரட். ஸோ இந்த பிரைஸ்க்கு நீங்க சரௌண்டிங்ல எங்கேயுமே வாங்க முடியாது. நீங்க செக் பண்ணிட்டே வரலாம். எல்லா இடத்துலயும் உங்களுக்கு ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு அந்த ரேஞ்ச் தான் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம Rajan நகர்ல மட்டும் தான் உங்களுக்கு nine hundred per square feet வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேயே இருந்து வந்து சின்ன சின்ன சைஸ்ல இருந்து உங்களுக்கு பெரிய சைஸ் வரை உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தேவையான சைஸ்ல நீங்க வந்து வாங்கிக்கலாம். அதுக்குமே பேங்க் லோனுமே அரேஞ்ச் பண்ணி தராங்க. அப் டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வரை உங்களுக்கு பண்ணி தராங்க, உங்களோட ப்ரொஃபைல் நல்லா இருக்கா அப்படிங்கிற பட்சத்துல. நான் இப்போ சொன்ன நைன் ஹண்ட்ரட் பர் ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறது அதுவுமே நெகோஷியபிள் தான். நம்ம சேனல்ல பார்த்து வரீங்க அப்படின்னு சொன்னா போதும், அதுக்குமே பெஸ்ட் பிரைஸ் உங்களுக்கு பண்ணி தருவாங்க. ஸோ ஆல்ரெடி இங்க ஒரு கஸ்டமர் வீடு கட்டி குடி வந்துட்டாங்க. துணிலாம் கூட காஞ்சிட்டு இருக்க பாருங்க. அந்த அளவுக்கு நம்ம Rajan நகர்ல பிளாட்ஸ் எல்லாமே சீக்கிரமா புக் ஆயிட்டு இருக்கு. புக் பண்ணவங்க உடனே வீடு கட்டு குடி வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்து இங்க கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சைடு போனீங்கன்னா உங்களுக்கு திருநாகேஸ்வரம் வெறும் ரெண்டரை கிலோமீட்டர் தான். அங்கேயும் ஒரு ஃபேமஸான கோயில் இருக்கு. இந்த சைடு போனீங்கன்னா திருபுவனம், அங்கேயும் உங்களுக்கு ஃபேமஸான கோயில் இருக்கு. திருபுவனம்னாலே வந்து பட்டு புடவைகளுக்கு ஃபேமஸ் ஆனது. நிறைய டூரிஸ்ட்லாம் வந்து பட்டு புடவைகள் வாங்கிட்டு இருக்காங்க, கோயிலுக்கும் வராங்க. அப்படி இந்த சைடு வந்து Thiruvidaimaruthur பஸ் ஸ்டாண்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் தான். நமக்கு அப்படியே பேக் சைடுல உங்களுக்கு Kumbakonam, Kumbakonam சொன்னா எல்லாருக்குமே தெரியும், கோயில் நகரம். இந்த கோயில் நகரத்துல நீங்களும் ஒரு இடம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உடனே Thiruvidaimaruthur வாங்க, ராஜநகரை வந்து விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். ஸோ அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட்ஸும் பண்ணி வச்சிருக்காங்க. நியர்பை வந்து உங்களுக்கு அவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. Thiruvidaimaruthur டவுன் லிமிட்ல ஒரு இடம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உடனே ஸ்க்ரீன்ல நம்பர் கால் பண்ணி உங்க சைட் விசிட் வந்து புக் பண்ணிட்டு டேரக்டா வந்து விசிட் பண்ணி உங்க பிளாட்டை சீக்கிரமா புக் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சிருங்க. Thank you, bye.